அப்புறம் எப்படி இருக்கீங்க அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறோம்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஹாய், ஹலோ, வணக்கம். வணக்கம் நண்பர்களே, வாங்க பேசலாம் பழகலாம். அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? என்ன சாப்பிட்டீங்க? எப்படி இருக்கீங்க? ஹாய், ஹலோ, வணக்கம். எல்லாரும் சாப்பிட்டாச்சா? என்ன சாப்பிட்டீங்க? வணக்கம், வணக்கம். வாங்க பேசலாம் பழகலாம். ஹாய், ஹலோ, வணக்கம். எங்கே ஹேமந்த் குமார் ஆளக்கானா? வணக்கம், வணக்கம். வாங்க பேசலாம் பழகலாம். ஹாய், ஹலோ, வணக்கம். வாங்க பேசலாம். நம்மளை லைவை பார்த்துட்டு எல்லாமே லைக் பண்ணுங்கள். நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வணக்கம், வாங்க பேசலாம் பழகலாம். ஹாய், ஹலோ, வணக்கம். வாங்க பேசலாம் பழகலாம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டாச்சா? என்ன சாப்பிட்டீங்கன்றத கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஹாய், ஹலோ, வணக்கம். Hi, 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 hi. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டாச்சா? என்ன சாப்பிட்டீங்க? எப்படி இருக்கீங்க அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறோம்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இனிய இரவு வணக்கம் நண்பர்களே, வாங்க பேசலாம் பழகலாம். ஹாய், ஹலோ, வணக்கம். ஓஹோ. 120 ball, 120 runs or GG Gujarat. Hi, hello, வணக்கம். வாங்க பேசலாம் பழகலாம். அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டாச்சா? என்ன சாப்பிட்டீங்க? ஹாய், ஹலோ, வணக்கம்.
இனிய இரவு வணக்கம் நண்பர்களே, வாங்க பேசலாம் பழகலாம். அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டாச்சா? என்ன சாப்பிட்டீங்க அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, நம்ம சேனல் சப்ஸ்கிரைப். கரண் போஸ் வணக்கம் வணக்கம். சாப்பிட்டோம் ப்ரோ, சாப்பிட்டோம் ப்ரோ. நீங்கள் சாப்பிட்டீங்களா? எப்படி இருக்கீங்க? ஹாய் ஹலோ வணக்கம். லைக் போட்டதுக்கு மிக்க நன்றி Karan Bose. Thank you thank you thank you for வாட்சிங் my live. வணக்கம் நண்பர்களே, வாங்க பேசலாம் பழகலாம். அனைவருக்கும் வணக்கம். Senthil hi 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 Senthil வணக்கம். என்ன ஸ்பெஷல் ப்ரோ? இட்லி தான் ப்ரோ சாப்பிட்டேன். இட்லி சாப்பிட்டு லைவ் வந்தாச்சு. செந்தில் எந்த ஊர் நீங்கள்? நம்ம சேனல் ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கீங்களா? வணக்கம் வணக்கம். ஹாய் ஹலோ வணக்கம். வாங்க பேசலாம் பழகலாம். நம்ம லைவ் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. லைவ் பார்த்துட்டு எல்லாமே லைக் பண்ணிக்கோங்க. கரண் போஸ் சாப்பிட்டாச்சா? என்ன ஸ்பெஷல் அங்கே? என்ன ஸ்பெஷல்? வீட்டில் எல்லாம் எப்படி இருக்காங்க? ஹாய் ஹலோ வணக்கம். வாங்க பேசலாம் பழகலாம். வணக்கம் நண்பர்களே, வாங்க பேசலாம் பழகலாம். அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டாச்சா? என்ன சாப்பிட்டீங்கன்றதை கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குற சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஹாய் ஹலோ வணக்கம். வணக்கம் நண்பர்களே, வாங்க பேசலாம் பழகலாம். அனைவருக்கும் வணக்கம். தரம்போ சாப்பிட்டாச்சா? என்ன சாப்பிட்டீங்க?
ஹாய் ஹலோ வணக்கம். வணக்கம் நண்பர்களே, வாங்க பேசலாம் பழகலாம். அனைவருக்கும் வணக்கம். ஹாய் ஹலோ வணக்கம். கோஷிகா நீயா வீடியோ கால் வேற பண்ணிட்டு போகுது. எப்படி இருக்க? சாப்பிட்டாச்சா? ஓகே ஓகேம்மா, சூப்பர். லைவ்லாம் பார்க்குறே நீ? என்ன சாப்பிட்ட? ஸ்கூலுக்கு போயிட்டு வந்துட்டியா? நம்ம வீடியோ அப்லோட் பண்ணிடலாமா என்ன? கோஷிக் இருக்கே இல்லையா? இருக்கியா? சரி சரி சரி. சாப்பிட்டியா இல்லையா? ஹாய் ஹலோ வணக்கம். வாங்க பேசலாம் பழகலாம். அனைவருக்கும் வணக்கம். என்ன கோஷிக் அவால காணோம், கோச்சிங் போயிடுச்சா? ஹாய் ஹலோ வணக்கம். வாங்க பேசலாம் பழகலாம். அனைவருக்கும் வணக்கம்.
ஹாய் ஹலோ வணக்கம். வாங்க பேசலாம் பழகலாம். அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டாச்சா? என்ன சாப்பிட்டீங்கன்றதை கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஹாய் ஹலோ வணக்கம். சௌமியா வணக்கம் வணக்கம் வணக்கம். எப்படி இருக்கிறீங்க? என்ன அமைதி, யாருமே வரல, அதான் அமைதியா இருக்கேன். நீங்களா சேர்ந்துருக்கீங்களே. வணக்கம் வணக்கம். சாப்பிட்டாச்சா? என்ன ஸ்பெஷல் வீட்டில்? Thank you thank you. பார்த்துங்க, நாங்களாம் லைவ் போட்டால் எந்த நிலமையில போயின்னு பாருங்க. ஹாய் ஹலோ வணக்கம். சாப்பிட்டாச்சா? வீட்டில் எப்படி இருக்காங்க? நல்லா இருக்காங்களா? சாப்பிட்டாங்களா? தம்பி எப்படி இருக்காரு? ஆள் இல்லாத கடையில் டீ ஆற்றல, நான் தான் உட்காந்துருக்கிறேன். தண்ணி தான் வச்சுருக்கேன், டீலாம் போடலை. ஹாய் ஹலோ வணக்கம். பார்த்தீங்களா, அனைவரும் நலம். Okay okay, super super super. இதுதான் வேணும். அனைவரும் நலமாக இருக்கணும். நல்லா சாப்பிடுங்க, உடம்ப நல்லா பார்த்துக்கோங்க. கௌஷிக் சாப்பிட்டியா? பிரவீன் எங்கே ரொம்ப நாள் ஆளை காணா நண்பா, எங்கே தான் இருக்கிற? எங்கே தான் போகிற, எங்கே தான் வர? வாட்ஸ்அப்லேயும் ஒரு மெசேஜ் இல்லை, ஸ்டேட்டஸ் மட்டும் பார்க்குறேன். பிரவீன் எப்படி இருக்க? நல்லா இருக்கியா? கௌஷி சாப்பிட்டியா? சுண்டைக்காய் காரக்குழம்பு, காலிஃப்ளவர் பக்கோடா, சூப்பர் சூப்பர், அருமை. ஹேம்நாத் எங்கே ஆளை காணாம பார்த்தா வந்துட்டியா? சூப்பர் சூப்பர் ஹேம்நாத், வா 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 வா. சாப்பிட்டாச்சா? எங்கே இருக்க? ஹாஸ்டலில் இருக்க? எங்கே இருக்க? நானும் நல்லா தான் இருக்கிறேன் பிரவீன். நீங்கள் எல்லாம் தினமும் வந்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் நல்லா இருப்பேன். அது அஜித் இல்லை, அவர் பேர் பிரவீன். சாப்பிட்டாச்சு ப்ரோ, சாப்பிட்டாச்சு ப்ரோ. நான் சாப்பிட்டேன், இட்லி சாப்பிட்டேன். சாப்பிட்டேன் சப்பாத்தியா? ஓகே ஓகே, சூப்பர் சூப்பர். நான் சாப்பிட்டேன், நான் இட்லி சாப்பிட்டேன். பிரவீன் வணக்கம் தலை.
சைடில் எதுவுமே இல்லை ப்ரோ, எதுவுமே இல்லை. சாப்பிட்டாச்சு சாப்பிட்டாச்சு இந்திரா. நான் எப்போ லைவ் வருவேன்னு தெரியல. நான் தான் 9 o'clock அந்த மாதிரி தான் வருவேன் லைவ். வேற எங்கே போவேன்? ஆனால் கொஞ்ச நாள் லைவே வரல பிரவீன், ஒர்க்கு கொஞ்சம் டைட்டாக இருந்ததுனால வரல. வணக்கம் தலை. அங்கே பாரு, அவங்க பேர் இந்திரா. அவங்க சேனலில் வச்சுருக்காங்க. பெரிய யூடியூபர் அவங்க நம்மளோட. அவங்கள வந்து எல்லாரும் அன்போட தலைவி தலைவி என்று அழைப்பார்கள் அவரை. நீங்களும் தலைவினே கூப்பிடலாம். சாப்பிட்டேன் சாப்பிட்டேன் கௌஷி. நான் நல்லா இருக்கேன், நீ நல்லா இருக்கியா கௌஷி? என்ன தலை ஒன்றும் பேச மாட்டேன். இப்போ தலை தான் உங்க கூட தான் பேசினார். வணக்கம் தலைன்னாரு. Okay okay, bye bye Hemnath. போய் ஃபஸ்ட்டு படிக்கிற வேலையை பாரு, அதுக்கப்புறம் மீதி எல்லா வேலையும் பார்க்கலாம். ஓகேங்களா? முதல்ல படிப்பு தான் முக்கியம். பட்றா பட்றா நானே கேட்டியா? ஆமாம்பா ஆமாம், அப்படியே சொல்லுங்க. கண்டிப்பாக கண்டிப்பாக சொல்கிறேன். எல்லோரும் அன்புடன் தலைவி என்று அழைப்பார்கள். ஏன் ஏன் இந்த கொலைவெறி? உண்மையை சொன்ன ஏன் கொலைவெறின்றீங்க? உண்மைதானே? பிரவீன் என்ன ஸ்பெஷல் பிரவீன் வீட்டில்? கௌஷி வீட்டில் என்ன ஸ்பெஷல்? அம்மா என்ன செஞ்சு கொடுத்தாங்க கௌஷி? ஹேமந்த்குமார் படிக்கிற பையன் போயிட்டு எதனா ஒர்க் படிப்பான்ல, நம்மள மாதிரி வெட்டியா இருந்தா பரவாயில்ல. ஸ்கூல் போகிற பையன். Okay okay. School இல்லை காலேஜ், சென்னையில் தான் படிக்கிறார் அவர். நல்ல பையன் ஓகேங்களா. அவருக்கு அப்பா வந்து கொரோனாவில் இறந்துட்டாரு. அம்மா ஒரு அக்கா, அக்கா வந்து ஐடியில் ஒர்க் பண்ணுறாங்க. அம்மா ஹவுஸ் ஒய்ஃப் ஓகேங்களா. ஹேமந்த் குமாரோட ஃபேமிலி டீட்டெயில் இதுதான். நம்ம லைஃப்க்கு ரெகுலராக வருவார். ஹாய் ஹலோ வணக்கம், வாங்க பேசலாம் பழகலாம்.
அது எப்படின்னே தெரில, நம்ம லைவ் கரெக்டாக வராரு. வேற ஆனால் எந்த லைவுக்கும் போக மாட்டாராம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. பார்ப்போம். ஹாய் ஹலோ வணக்கம், வாங்க பேசலாம் பழகலாம். அனைவருக்கும் வணக்கம். ஹாய் ஹலோ வணக்கம். நம்ம லைவ் பார்த்துட்டு இருக்கோங்க, எல்லாமே லைக் போடலாம். ஒன்றும் இல்லை, ஸ்க்ரீனை டபுள் டச் பண்ணுங்க, கண்டிப்பாக லைக் வந்துடும். ஓகேங்களா? கௌஷி சாப்பிட்டேன்னு கேட்டேன், என்ன ஸ்பெஷல், வீட்டில் அம்மா என்ன செஞ்சு கொடுத்தாங்கன்னு கேட்டேன், எதுக்குமே பதில் வரல கௌஷி. அண்ணன் எப்படி இருக்கான்? ஹாய் ஹலோ வணக்கம், வாங்க பேசலாம் பழகலாம். அனைவருக்கும் வணக்கம். சௌமியா இருக்கீங்களா? ஹாய் ஹலோ வணக்கம். தம்பி என்ன பண்றாரு? சாப்பிட்டாரா? அவங்க எல்லாம் ஊர்ல இருக்காங்க, இங்க யாரும் இல்லை. அவங்க அதான் அந்த கடையை பார்த்துட்டு இருக்காங்க. அங்கே சிறுவந்தாட்டில் கடை இருக்குல்ல, அந்த கடையை பார்த்துட்டு வெள்ளிக்கிழமை சாயங்காலம் வருவாங்க. ஓகேங்களா? வெள்ளிக்கிழமை சாயங்காலம் வருவாங்க. சனி ஞாயிறு இங்கே இருப்பாங்க. இருந்துட்டு மறுபடியும் திங்கக்கிழமை காலைல கூட்டு போய் விட்டுருவேன். அதுக்கப்புறம் அந்த மீதி இருக்கிற அந்த 4 நாள் 5 நாள் வந்து பேச்சுலர் தான், நான் ஃப்ரீயாக தான் இருப்பேன். கௌஷி தனியாக தான் இருப்பேன். கௌஷி வெள்ளிக்கிழமை சாயங்காலம் தான் வருவாங்க சித்திலாம். நான் சாப்பிட்டேன், நான் இட்லி சாப்பிட்டேன் Kaushi. Biryani chicken, okay okay. பாத்தியா? இங்கிலீஷ் ரைம்ஸா? Okay okay okay. ஏன் டெலீட் பண்ணிட்ட கௌஷி? நீ ஏன் டெக்ஸ்ட் பண்ற இதை? இல்லை உங்க அண்ணனா? பரவாயில்லையே, டெக்ஸ்ட் பண்றியே, சூப்பர் சூப்பர் கௌஷி, சூப்பராக டெக்ஸ்ட் பண்ற. ஹாய் ஹலோ வணக்கம், வாங்க பேசலாம் பழகலாம். அனைவருக்கும் வணக்கம்.
இந்திரா இருக்கீங்களா போயிட்டீங்களா? சௌமியா உலகம். என்ன பண்றது, அந்த ஒரு ஆள் நீங்க தான். ரொம்ப கஷ்டம் இல்ல? நம்ம ரெகுலரா லைவ் வந்தா தானே. நம்மளே ஆடிக்கு ஒரு வாட்டி அமாவாசைக்கு ஒரு வாட்டி வரோம். கௌசி இல்லையா? Okay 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 okay. அது கௌசின்றது வந்து என் பொண்ணு தான், எனக்கு பொண்ணு தான், அண்ணன் பொண்ணு. சௌமியா தூங்கியாச்சு, கௌசி கிளம்பியாச்சு. Okay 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 okay. இருங்க மேடம், இருங்க பாய் அப்படின்ற மாதிரி இருங்க பாய். அதுக்குள்ள எங்க போயிடுச்சு, இன்னும் வருவாங்க இருங்க. என் தங்கை லாவண்யா வரட்டும், அப்புறம் பாருங்க. தம்பி ஸ்கூலுக்கு போல. யார் தம்பி? யார் தம்பினா உங்க பையன் எப்படி இருக்கான்னு கேட்டேன். இருங்க பாய். பாப்பா தான் ஸ்கூலுக்கு போறாங்க, தம்பி இன்னும் ஸ்கூலுக்கு போகல. கௌசி கௌசி நீயே டெக்ஸ்ட் பண்ற இத இல்ல அண்ணனா? What brother சிஸ்டரா? புரியல கௌசி. ஹாய் ஹலோ வணக்கம், வாங்க பேசலாம் பழகலாம். அனைவருக்கும் வணக்கம். மீனா கண்டிப்பா எடுத்துட்டு போவாங்க. உங்களோட கமெண்டா யார் தம்பின்னு கேட்டீங்க, அதுக்கப்புறம் கமெண்டே வரலையே. இருங்க வரேன். வேற எதுவுமே கமெண்டே வரல Soumya. Kaushik okay okay okay. இது டெக்ஸ்ட் நீ தான் பண்றியா? கோஷிகா ஓகே ஓகே. கோஷிகாவா? கோஷிகா கோஷிகா. நான் வேற மேல இருக்கிற பேரே படிக்கிறேன், கௌஷிக் கௌஷின்னு. கோஷிகா கோஷிகா கோஷிகா. ஆனா உன்னோட பார்வையும் அந்த ஸ்மைல் தான் சூப்பரா இருக்கும் உன்கிட்ட. நீ இப்படி இப்படி பார்ப்பல, அதான் செமையா இருக்கும். நைனா ஸ்பீக்கர் லான்ச்சர். லாவண்யா உடல் சரியில்லையே, என்னாச்சு மறுபடியுமா? என்னாச்சு? ஹாஸ்பிட்டல் போனாங்களா? நல்லா இருக்கானா? Okay okay, super super super. Koshika Naina speaker. Hi hello வணக்கம், வாங்க பேசலாம் பழகலாம். அனைவருக்கும் வணக்கம். நம்ம லைவ் பார்த்துட்டு இருக்கோங்க, எல்லாமே லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்கும்போது சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஹாய் ஹலோ வணக்கம். லாவண்யாக்கு என்னாச்சு? என் லைவ் ஓடி முடியுதா? லாவண்யா வந்தாங்களா? Okay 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 okay. என்ன ரொம்ப முடியலையேம்மா? என்ன என்ன ஆச்சு? என்ன ஃபீவர்? நார்மலா இல்லை வைரல் ஃபீவரா? Okay okay, bye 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 bye.
ஹாய், ஹலோ, வணக்கம். வாங்க பேசலாம் பழகலாம். அனைவருக்கும் வணக்கம். கோஷிகா இருக்கியா? கோஷிகா. ஹாய், ஹலோ, வணக்கம். வாங்க பேசலாம் பழகலாம். அனைவருக்கும் வணக்கம். உமன்ஸ் ஐபிஎல் நடந்துட்டு இருக்குது, அதான் பார்த்துட்டு இருக்கேன். Okay, bye bye bye. யாரும் வர மாட்டாங்க.